வணக்கம், நான் உங்கள் அடகிருஷ்ணர். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீமான் வந்து காட்டு கத்து கத்துவார். ஒரு சில இடத்துல யோசிச்சாங்க. ஆக்சுவலி சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிகள் அவருக்கு வந்து கட்சி சின்னம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவ்வளோ ஓட்டு வாங்கிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதையும் நீங்கள் பேசுறதுக்காக இல்லைங்க, மாற்று கட்சி இல்லாமல் ஜெயிக்க வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு CM ஆக்கலாம் இல்லை, அந்த கேண்டிடேட்டை ஜெயிக்க வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. அதில் ஓட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வந்து உங்களுக்கு சின்னம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே சின்னம்ட்டு. வேற கட்சி இல்லாமல் தான் ஜெயிச்சிங்க தர. இவரெல்லாம் என்னங்க, நூற்று கணக்கு 100 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க அரசியல். அவருக்கெல்லாம் மேலே இப்போ வந்து ஒரு படம் மாதிரி நடிச்சிட்டார் அப்படின்னா, எம்ஜிஆர் வந்தாருங்க, எல்லாருமே ஃபேன்ஸ்னாங்க, ஓட்டா மாறாதுன்னாங்க, ஜெயிக்கல, CM ஆகல. நான் என்ன சொல்றேன், வேற கட்சி இல்லாம தான் திருப்பி திருப்பி ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி போட்டிருந்தாங்க. ஏமாந்து போறது தமிழ்நாடு மக்களுக்கு புதுசு இல்லை. CM ஆக்கி CM நம்பி அந்த கட்சியை நம்பி ஏமாந்து போறது புதுசு இல்லைங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்ப இருக்க ஆட்சியாளர்கள், அதாவது நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், இந்த வருஷம் ஆட்சி, நான் எந்த வருஷம் இருக்கும், இந்த வருஷம் ஆட்சி யார் பண்ணிருக்காங்களோ ஃபுல்லா ஏமாத்திட்டாங்க. புதுசா வர்றவங்க, அதாவது நெக்ஸ்ட் டிஎம்கே இருந்தா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே இருந்தா டிஎம்கே, மாத்தி மாத்தி ஏன் போட்டாங்கன்னா, டிஎம்கே இருந்தாங்கன்னா ஏடிஎம்கே ஏன் போட்டாங்கன்னா, இவங்க 100% ஏமாத்துறாங்க. அட்லீஸ்ட் அவங்க வந்து 5% செய்வாங்கன்னு தான் போட்டாங்க. வேற கட்சியில மாத்து கட்சி இல்லாம தான் போட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாத்து கட்சி இல்லாம தான். அதனாலதான் நாம் தமிழர் கட்சி அவ்வளவு ஓட்டு வாங்கி வாங்கி இன்னைக்கு கட்சி இன்னும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால வந்து இன்னொன்னு என்னன்னா, மாத்து கட்சி இல்லாம விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டு ஆப்போசிட் பார்ட்டியில உட்கார வச்சாங்க. அந்த டயத்துல ஆப்போசிட் கட்சியில எப்போ உட்கார வச்சாங்களோ அந்த டயத்துல DMK full wash out. Opposite எதிர்கட்சியா கூட இருக்க முடியல, விஜயகாந்துக்கே நிக்க முடியலன்னா, விஜயகாந்த் ரொம்ப பெரிய மனுஷன், செத்தானே இவர் எவ்வளவு கூட்டம் குடிச்சுன்னு. ஏன்னா அவர் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்தவர். ஆனா தொண்டர்களை விட்டுருங்க, ஃபேன்ஸை விட்டுருங்க, ஆனா ஒன்னே ஒண்ணு, அவர் ஆபீஸ்க்கு வந்தா ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்தான்னு கேட்க மாட்டாரு, ஏன் வந்தேன்னு கேட்க மாட்டாரு, சாப்பிட்டீங்கன்னு கேட்க மாட்டாரு, போய் சாப்பிட்டான்னு கையில காசை கொடுத்து திட்டுவாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறதுக்கும், எதுக்கு வந்தான்னு கேட்கறதுக்கும், ஏன் வந்தேன்னு கேட்கறதுக்கு, என்ன விஷயம்னு கேட்கறதுக்கும், போய் சாப்பிட்டு வான்னு சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்போ பெரிய பெரிய மனுஷங்க அவர். நாங்க என்னைக்குமே வந்து ஒரு கட்சியா பார்க்கவே இல்லை யாருமே தமிழ்நாட்டுல. மனுஷன் பெரிய பெரிய மனுஷன். இப்போ ஒரு பையன் வந்திருக்காரு, அவங்க அப்பா பேரை வந்து அவராச்சும் நல்லா ஆக்சுவலி அவங்க நம்பி வேற கட்சி இல்லாம தான் ஆப்போசிட் பார்ட்டியில உட்கார வச்சாங்க. இன்னொன்று பார்த்துக்கோங்க, உடனே வந்து இங்க ஏடிஎம்கே எலெக்ஷன்ஸ்னால தான் நாங்கள் கூட்டணியில் இருந்தால் ஜெயிக்க வச்சாங்கன்னா, ஆமாங்க, கூட்டணியில் இருந்ததுனால ஒரு சில வங்கிகள் வாக்குகள் விழுந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மாத்து கட்சிக்காக தான் ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி அவ்வளோ ஆப்போசிட் பார்ட்டி கட்சியில உட்கார வைக்க, ஆப்போசிட் பார்ட்டி உட்கார வைக்க ரொம்ப பெரிய விஷயம். இந்த விஷயத்துல இப்ப 2026ல டிவிக்கு நீங்க யார் என்ன CM ஆக்கலாம், ஆப்போசிட் பார்ட்டியில உட்காரணும்னா, ஒரு நிமிஷம். வணக்கம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆக்சுவலி சில பல வீடியோகள் பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணாமலையா இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன், அண்ணாமலை போலீஸா இருந்தார் வேற ஸ்டேட்ல, கர்நாடகா ஸ்டேட்ல. அந்த விட்டுட்டு இங்க வந்தாருன்னா ஏதோ ஆதாயம் இல்லாம வந்திருக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. போலீஸா இருந்தார், பவர் இருக்குது, சம்பளம் கவர்மெண்ட்ல இருந்து வருது, அவ்வளோ பெரிய பவர்ல இருந்து விட்டுட்டு ஒரு கட்சியோட பதவியில கூட இல்லை, அதாவது கட்சியை தொண்டரா வந்து சேர்ந்துக்கிறாரு. அதை பிரபலமாகறதுக்கு ஆதாயம் இல்லாம வந்து சேர்ந்துருப்பியா? நான் என்ன சொல்றேன், ஒரு ஸ்டாண்டர்டா கட்சி ஒண்ணு உருவாக்க முடியுமா? பிஜேபி எல்லா ஊர்லயும் ஆக்சுவலி ரூலிங்லேயே இருக்கு நிறைய ஸ்டேட்ல. தமிழ்நாட்டுல இப்பதான் ஒரு 4 இடத்துல வந்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இத்தனை வருஷம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் 4 இடத்துல வந்தது. அது கேண்டிடேட்டை பார்த்து, வேற கட்சி இல்லாம ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி ஏமாந்து ஏமாந்து எங்களுக்கு புதுசுல உங்களுக்கு போட்டாலும் ஏமாத்துறீங்க தெரிஞ்சு போச்சுன்னா அவங்கள்ட்ட ஏமாறது உங்கள்ட்ட ஏமாறும், ஆள் தான் வேற, ஏமாறது கன்ஃபார்ம் தான் அப்படின்னு தான் போட்டாங்களே தவிர, நல்லது நினைச்சா ப்ளஸ் பாயிண்ட், அதாவது ஃப்ளூக்ல தான் சரிங்களா போட்டாங்க. கேரம் மாதிரி தான், அடிச்சா வந்தா மழை போனா இதோ மாதிரி, அதனால தான் போட்டு பார்த்தாங்களே தவிர உடனே வந்து எங்க கட்சியை பார்த்து போட்டாங்கன்ட்டு இல்லைங்க, வேற கட்சி இல்லாம தான் போட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாத்து கட்சி இல்லாம தான் போட்டிருக்காங்க. இந்த வாட்டி கன்ஃபார்ம் சொல்றேன், யார் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க, திட்டுங்க பரவாயில்ல, ஃபேன்ஸா இருக்கட்டும், டிவிக்கு ஃபேன்ஸா இருக்கட்டும், தொண்டர் இருக்கட்டும், முழுவ பார்த்துட்டு திட்டுங்க. ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்ல, CM ஆட மாட்டாங்கன்னு சொல்ல, ஆப்போசிட் பார்ட்டியில் உட்காரவன்னு சொல்ல, உங்க ஃபேன்ஸே சொல்றாங்க ஆப்போசிட் பார்ட்டியில ஜெயிக்க கண்டிப்பா சான்ஸ் இருக்கு, CM ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுங்க. நீ உங்க ஃபேன்ஸ் சொன்னாங்க, உங்க தொண்டர்கள் சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் நிக்கிறாரு சரிங்களா, ஆனால் இந்த வாட்டி ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அது அடுத்த விஷயம். கன்ஃபார்ம் சொல்றேன், சின்னம் எல்லா இடத்துலயும் தமிழ்நாட்டுல எந்த இடத்துல நின்னாலும் ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி சின்னங்கள் கன்ஃபார்ம் ஆயிரு. இந்த வாட்டி நிக்கிறோம் எல்லா ஊர்லயும் வேற வேற சின்னம் தான் கொடுப்பாங்க. அந்த வரைக்கும் ஓட்டு உள்ள நிக்கவே இல்லை. அதனால டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பிரகாரம் ஓட்டு சதவீதம் வேணும், அட்லீஸ்ட் 2 MLA இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வேணும். ஆனால் இப்போ சொல்ற 2020 எலெக்ஷன்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் டிவிக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு கன்ஃபார்ம் சின்ன ஆயிடுங்க, ஒரே சின்னம். அது ஆப்ஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு இஷ்டம். அதாவது இத்தனை ஜெயிச்சதுல ஜெயிச்ச எம்எல்ஏ கண்டிப்பா ஜெயிப்பாங்க, கவலைப்படாதீங்க. CM ஆடுறது அடுத்த விஷயம், கண்டிப்பா இந்த வாட்டி வருவாங்க. அட்லீஸ்ட் அந்த ஓட்டு எலெக்ஷனோட சிம்பிளாச்சும் கன்ஃபார்ம் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கன்ஃபார்ம் எழுதி வேலை தராங்க. எலெக்ஷன் சிம்பிளாச்சும் கன்ஃபார்ம் ஆகுங்க. நான் இந்த கட்சி சார்ந்தவன் இல்லைங்க, எந்த ஒரு ஃபேனும் இல்லைங்க. எனக்கு எல்லா படம் பார்ப்பேன், எல்லார் படம் பார்ப்பேன். அதாவது ஃபேன்ஸ் சிவகார்த்திகேயன் படம் பார்ப்பேன், கமல் படம் பார்ப்பேன், விஜய் சேதுபதி பார்ப்பேன். ஃபேன்ஸ் இல்லைங்க, கவுண்டமணி, யோகி பாபு எல்லா படம் பார்ப்பேன். இன்னொன்று எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுவாங்க. இந்த கட்சி சொன்னால இந்த இது இல்லை. அதனால எந்த ஒரு ஃபேன்ஸும் திட்டாதீங்க. நான் என்னன்னா விஜய் ஃபேன்ஸ் அஜித் ஃபேன்ஸ் வரவேற்கிறேன். ஏன்னா அஜித் ஃபேன்ஸும் சரி, நாங்கள் கட்சி மாநாட்டுக்கு வந்திருக்கோம், மாநாட்டுக்கு சண்டை போடுவோம். யாரு அவங்களே சொல்றாங்க சண்டை போட்டுக்குவோம். ஃபேன்ஸா படத்துல விஜய்க்கும் அஜித் ஃபேன்ஸுக்கும் சண்டை வரும் படத்துல நடிக்கிறதுக்கு, ரிலீஸ் பண்றதுக்கு. ஆனால் நாங்க சப்போர்ட் கூட சொல்லுங்க, என் ஓட்டு ஃபுல்லாவே விஜய்க்குன்றாங்க. அதை வரவேற்கிறதுக்கு 10 பேர் ஒரு கூட்டம் இருக்குது, வாங்க தலைவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. தண்ணி பாட்டில் ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க விஜய் ஃபேன்ஸ். இதுவும் ஒரு வரவேற்கத்தக்கது. நீ என்ன பெரியவனான்னு கேட்காம விஜய் இல்லைங்க, விஜய் ஃபேன்ஸு வாங்கன்னு சொல்றாங்களா, அதுவும் ஒரு பெரிய மனுஷன் தான், அதுவும் வரவேற்குது. ஆக்சுவலி என் சப்போர்ட் நான் சண்டை வெளியே காமிச்சாலும் இந்த இடம் சண்டை போடுறதுக்கு இடம் இல்லை, இது அரசியல். டிவிகே ஃபேன்ஸுக்கு டிவிகே தலைவர் விஜய்க்கு நாங்கள் ஓட்டே போடுற சப்போர்ட் கூட யாருமே சொல்லுங்க, வாயை தொடர்ந்து நான் ஓட்டே போடுறேன் இருக்காங்க. அப்படி சொல்றவங்க நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன் ஏமாறுறது வந்து புதுசு இல்லைங்க. தமிழ்நாடு மக்களுக்கு கட்சி எல்லாமே இவங்க இல்லைன்னா அவங்க ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி போட்டாங்க. இந்த வாட்டி மாற்று கட்சி அது தேவை. டிவிக்கு கரெக்டா இறங்கியிருக்காங்க. நான் வந்து டிவிக்கு போடுதுன்னு சொல்ல, இல்ல போடாதீங்கன்னு சொல்ல, மாற்று கட்சி இல்லாம தான் இவ்வளவு வருஷமா நாங்க தெரிஞ்சே தான் போட்டோம். டிஎம்கே ஏடிஎம்கே மாத்தி மாத்தி மாற்று கட்சி இல்லாம அந்த மாற்று கட்சியா நினைச்சு இந்த வாட்டி குத்துனாங்கன்னா அத்தனை பேரும் அட்லீஸ்ட் CM ஆகிறதுக்குலாங்க. ஃபுல் ஸ்விங்ல ரெண்டு பேரும் டெபாசிட் ஆக்கலாம். யார் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேவும், டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் மற்ற கட்சிங்க எல்லாரும் டெபாசிட் ஆக்கலாம். யார் யார் மனசுல நல்லது நடக்கும்னு நினைச்சு ஏமாத்தினாலும் பரவாயில்ல ஓட்டு போட்டு பார்க்கலான்னு வேற கட்சி இல்லாம தான் இவ்வளவு வருஷமா டிஎம்கே ஏடிஎம்கே போட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி குத்துறவங்க எக்கச்சக்க 100க்கு 80 பேர் அதனாலேயே குத்துவாங்க ஓட்டு. அதாவது மாத்து கட்சி இல்லாம 80 பேருக்குள்ள 50 பேர் ஆல்ரெடி 50 ஓட்டு வாங்கிட்டாரு, 50% ஓட்டு வாங்கிட்டாரு விஜய். இன்னைக்கே சொல்றேன். ஏன்னா ஃபேன்ஸு தொண்டர்கள் வேற கட்சி இல்லாம போடுறவங்க இதெல்லாம் சேர்த்தா ஒரு 50%. நீ மாநாட்டை வந்து போடாம தடுத்தல, அவர் எலெக்ஷன் நிக்கிறது அடுத்த விஷயம். நீ கட்சிக்கு அடுத்த சின்னத்துல ஒரு பிரச்சனை பண்ணுவ. இன்னைக்கே சொல்றேன், கட்சி சின்னத்துல ஒவ்வொரு ஊர்லயும் பிரச்சனை பண்ணுவாங்க. டிஎம்கே ரூலிங் பார்ட்டி, நான் சொல்றேன் டிஎம்கேல ரூலிங் பார்ட்டி என்னைக்குமே வந்து புது கட்சியை ஒரு சின்னத்தை வாங்க விடாம என்னென்ன இடைஞ்சல் கொடுக்கும்போது அதாவது கேண்டிடேட்டை நாமினேஷன் பண்ணாம எல்லா ஊர்லயும் உங்களுக்கு தெரிய அரசியல் விஷயம் செகண்ட் கேண்டிடேட் வச்சிருப்பாங்க. ஒரு கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணாலும் ரெண்டாவது கேண்டிடேட் பைய அதாவது ஸ்டாண்ட் பை வச்சிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள் பல விஷால் நின்னாரு, அது வந்து எடுக்க மாட்டோம், அந்த ஏதோ எழுதுற சரியில்லை, அந்த அப்ளிகேஷன் எடுக்க மாட்டோம். விஜய் விஷாலுக்கு இந்த நிலைமைன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமா, ஆல் ஓவர் இந்தியாவில கூட சொல்லலாம், ஏக்தம் ஒரே ஸ்விங்ல இவ்வளோ ஒரு பெரிய மாநாட்டை ஒரு எழுச்சியை நடத்திருக்காருன்னா, எலெக்ஷன்ல நிக்க போகும்போது ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கு என்னென்ன குடைச்சல் தருவாங்க. எலெக்ஷனுக்கு நின்னாங்கன்னா, இப்போ சப்போஸ் நம்ம ஓபிஎஸ்க்கு நின்னாங்கல்ல, பன்னீர்செல்வன்ற பேர்ல யார் யார் இருக்காங்களோ அத்த எங்கேருந்து காசு கொடுக்கக்கூடிய எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு ஆப்போசிட்ல அந்த மாதிரி இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு வித விதமா யோசிப்பாங்க, டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் வெரைட்டியா யோசிப்பாங்க. கட்சி சின்னத்தை கொடுக்க விடாம, அதாவது நான் டிவிகே கேட்கிற கட்சி சின்னத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த எலெக்ஷன் நிக்கிற அந்த இந்த வாட்டி வந்து எலெக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் ஒரே சிம்பிள் இல்லைங்க, வேற ஒரு சிம்பிள் ஒவ்வொரு கான்ஸ்டியூஷனுக்கும். ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் கட்சி சிம்பிளை கிடைக்க விடாம, நான் டிவி கேட்கிற சிம்பிளை கேட்க விடாம தடுப்பாங்க. பிரச்சனைகள் அவங்க அப்ளிகேஷன் செலக்ட் பண்ண விடாம தடுப்பாங்க. ரூலிங் பார்ட்டிங்க யாரா இருக்கட்டும் அவங்க வேலையை தான் வர விடாம, என்ன வந்துட்டா பிரச்சனை இல்லை, வர விடாம தடுக்கிறதுக்கே அதை மீறி அதுக்கு எலெக்ஷன் நின்ட்டாவே பெரிய விஷயங்க. நான் சொல்றேன், நீங்க என்ன வேணாலும் காமிச்சிங்களா, மாநாடு நடத்திட்டாங்கல்ல, நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல என்னென்ன குடைச்சல் கொடுக்குறீங்களோ அதை ஃபுல்லா ஓட்டா மாத்துவாங்க. அதாவது இது காரணம் ஃபுல்லா நீங்க தான், டிவிக்கே தொண்டர்களோ ஃபேன்ஸோ இல்லை, தடுக்க தடுக்க பிரபலமாக்குறது நீங்க தான். கண்டிப்பா அவங்க இந்த 2026 எலெக்ஷன் முடிச்சோன்னு எழுதி வச்சுக்கோங்க, என் வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு டேட் வந்து நான் அழிக்க மாட்டேன் வீடியோ. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் CM ஆகிறாரு, ஆப்போசிட் பார்ட்டியில் உட்கார்றாரு, அது வேற விஷயம். எலெக்ஷன் கமிஷனு இவங்களுக்கு தனி சின்னத்தை ஒதுக்குவாங்க. 2026 எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் வாட்டி எலெக்ஷன் நின்னோடனே அட்லீஸ்ட் 2 எம்எல்ஏ ஜெயிக்கணும், இல்லாட்டி குறைஞ்சபட்சம் ஒரு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க, அந்த ஓட்டு சதவீதம் வாங்கணும். இந்த வாட்டி சொல்றேன், கண்டிப்பா நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு காமன் சின்னம் வரும், டிவிக்கு தனியாக சின்னம் ஒதுக்குவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, கண்டிப்பா அவங்க இது எழுதி வச்சுக்கோங்க, நடக்கும். நம்ம சேனலை வந்து நீ என்னென்ன எந்தெந்த வேகத்தில் முடக்கிறியோ முடைக்கும். இது எப்படி தாண்டி வராங்கன்னு தான் அவங்க ஒரு சாமர்த்தியம். கண்டிப்பா வருவாங்க. என்னன்னா ஏமாறுறதுன்னு புதுசு இல்லைங்க, டிஎம்கே ஏடிஎம்கே மாற்றி மாற்றி ஏமாத்தான். ஏமாத்தினா நான் ஏமாத்தான்னு சொல்ல, ஏமாத்தினாலும் பிரச்சனை இல்லைங்க. மாத்து கட்சி வர்றாங்க, இன்னும் ஒரு வாட்டி கூட ஒரு சின்ன ஒரு கவுன்சில் கூட நாங்கள் போட்டு பார்த்ததில்ல. போட்டு பார்க்குறோமே மாத்து கட்சியா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் இவங்களுக்கு தான் போகணும்னு சொல்ல, ஏமாறுறது ஒன்றும் புதுசு இல்லைங்க. ஏமாத்தினாலும் பிரச்சனை இல்லைங்க, ஏமாத்தாருன்னு சொல்லுங்க, ஏமாந்தாலும் பிரச்சனை இல்லைன்ட்டேன். அதனால தைரியம் போட்டு பார்க்குறோம். மாத்து கட்சி வந்ததுக்கு அப்புறம் தெரியும் உங்க அளவுக்கு ஏமாத்தினாலும் கண்டிப்பா பண்ணுவாருன்னு நம்பிக்கை இருக்குங்க. ஃபுல்லா பண்ணுவாருன்னு கூட சொல்லுங்க, கண்டிப்பா பண்ணுவாரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு பண்ண மாட்டாருல, உங்களோட மேல பண்ணுவாருன்னு நம்பிக்கை இருக்கு. அதாவது ஃபுல்லா 100க்கு 100 பண்ணுவாருன்னு சொல்லவே இல்லைங்க. எந்த அரசியல் 100க்கு 100 யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டி 100க்கு 100 நீங்களே ஒத்துக்கணும், ஒத்துக்க மாட்டீங்க. அதனால 100% ஒத்துக்க முடியாது.
ஏன்னா 100% எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, 100%. நீங்க டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கீங்க, ஒத்துக்க மாட்டீங்க, ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க குத்தம். நான் என்ன சொல்றேன், கண்டிப்பா நல்லது. அவ்வளோ ஃபுல் பர்சன்டேஜ்னாலும் அட்லீஸ்ட் உங்களோட மேல உங்களுக்கு ஆப்போசிட்ல கண்டிப்பா பண்ண வராங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. மாத்து கட்சி இல்லாம விளையாடுனா இப்போ மாத்து கட்சியா வந்திருக்காங்க, போட்டு பாக்குறோம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.
இவ்வளோ பேசுறீங்க, ஆனால் விஜய் அவர்கள் மேலே நிறைய விமர்சனம் வருதுல்ல, இன்னும் களத்துக்கு வரல, இந்த மாதிரியான மேடை அரசியல், சமூக இது விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் பேச மாட்டாங்க, களத்துக்கு வர மாட்டாங்க, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அவங்களுக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க நல்ல ஒருத்தவங்க நல்லது பண்ண வராங்கன்னா அது பொறுக்காது யாருக்கும். அதனால அவங்க என்ன ஆயிரம் பேசிட்டு தான் இருப்பாங்க. விஜய் சொன்ன மாதிரி கப்பு முக்கியம் நமக்கு. அதுக்காக விஜய் வந்துட்டு யாரு எத்தனை பேர் என்ன சொன்னாலும் காதுல வாங்காம விஜயோட நோக்கம் என்ன, இப்போ விஜய் அவர்களோட நோக்கம் என்ன, CM ஆகணும். நம்மளோட எல்லாரோட நோக்கமே CM ஆகணும். அதை மட்டும் நோக்கி போனார்னா ஜெயிச்சிருவார் அவர்.
விஜயோட மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு? விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
அதான் சொன்னேன்ல, விஜய் ரசிகர் நான், ஃபேன் நான் சொல்லிட்டு.
அப்படியா? ஏன் விஜய் அவ்வளோ பிடிக்கும்?
ஹீரோவா ரொம்ப பிடிக்கும். நான் என்னன்னு சொன்னா ஆக்சுவலாக சொல்லணும்,
எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்களாக்கா, ஏன் விஜய்? அவர் டான்ஸா, ஆக்டிங்கா?
ரொம்ப ரசிகர்ண்ணா அவர்.
அப்படியா?
என்ன நான் வந்தால் ஒன்றே ஒன்று, நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாவே போதும்ண்ணா.
பெண்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
ஆக்சுவலாக அவர் நிறைய விஷயத்தில் பண்ணியிருக்கிறார்ல, அனிதா விஷயத்துலேருந்து எல்லாமே பண்ணியிருக்கிறார்ல, அதெல்லாம் இருக்குது.
ஆ ம் ம் ம்
இருந்தாலும் இனிமேந்து வர கட்சியும் கரெக்டாக வந்தால் போதும். அவ்வளோதான்.
விஜய்
யாரோட கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று தனியாக வந்தால் ஓகே. கூட்டணி போனாவே அது வேஸ்ட் ஆகிடும் கன்ஃபார்ம்.
சரி, அந்த அளவுக்கு விஜய் மேல நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம்.
ஆக்சுவலா இந்த வீடியோ எல்லாரும் நீங்க பாருங்க. ஆக்சுவலா வந்து நாங்க திருச்செந்தூர்ல இருந்து காலைல 7:30க்கு கிளம்புறோம். இது எங்க பிளான். மதுரை மாநாடுக்கு நாங்க போனோம். 7 மணிக்கு இந்த இடத்துக்கு சில வேன் வந்துருச்சு. நாங்க ஒரு செட் ஆஃப் பீப்பிள் திருச்செந்தூர்ல எங்களுக்கு இன்னும் போலீஸ் வந்து எங்களுக்கு என்ன சொல்றது வேனுக்கான பாசே தரல. கேட்டா 1008 காரணம் கேட்காங்க. டிரைவர் போட்டோ தாங்க, அதை தாங்க, இதை தாங்கன்னு. லாஸ்ட் மினிட்ல அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் தான், உண்மையை சொல்றேன். போலீஸ் கேட்கறதுல நியாயம் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க வேற ட்ராக் பண்றாங்க. இந்த இடத்துக்கு நாங்க ஒரு மணி நேரம் நிக்கிறோங்க. பாருங்க, நான் வேனை காட்டுற பாருங்க. இங்க வேன்லாம் வரிசையா அப்படியே பாருங்க. கிட்டத்தட்ட இத்தனை வேனுக்கு பாஸ் கொடுக்காம இன்னும் எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போலீஸ் ஆபீசர் வரேன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இன்னும் வரைக்கும் வர காணோம். நாங்க என்னதான் பண்றதுங்க? உண்மையை சொல்றேன், நாங்க எல்லாருமே டீசெண்டா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஓகேவா? எங்கேயாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா எங்க மேல ஒரு தப்பு காட்டி நாங்க தான் பண்றோம், அதனால தான் பாஸ் தர மாட்டோங்கிற மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில ஒரு நெகட்டிவான இது பண்றாங்க. இவ்வளவு பண்ணி நாங்க பொறுமையா தான் இருக்கோம். ஓகேவா? எப்போ 7 மணி இருந்து 11 மணி ஆச்சு. வெயில் உச்சி வெயில நிக்கிறோம். இதுக்கு மேலே நாங்க என்னங்க பண்ணணும்? நான் தெரியாம கேட்கறேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ரோட்ல உட்காரணுமா? ஏங்க இதே ஆளுங்கட்சிக்கு இது மாதிரி பண்ணுவீங்களா நீங்க சொல்லுங்களேன். இது சத்தியமா இதெல்லாம் ஒரு தவறு. ஒரு புது மாற்றத்துக்காக ஒரு என்ன சொல்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வராரு. நாங்க எல்லாம் அவருக்கு பின்னாடி சப்போர்ட் ஏதாவது ஒரு அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். உண்மையிலே இந்த மீடியாஸும் இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் நிறைய பேர் சிலர் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க. மக்கள் நீங்க அதை வந்து நான் உங்க மக்கள் நான் சொல்ல புரிய வைக்கணும். நான் சாதாரண மக்கள் இதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. நாங்க இன்னும் வெயிட் பண்ண நாங்க ரெடி தான். நாங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண ரெடி தான்.
நல்லது, நன்றி.
தல ரசிக தளபதி தொண்டைங்க பூரா. எங்க ஓட்டு அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் தளபதி கரெக்டா போட்டுருவோம். படத்துல வேணா போட்டி வருமே தவிர அரசியல்ல வராது ப்ரோ. நட்பு இருக்கும், எல்லாரும் எல்லா நட்பும் அன்னைக்கு இருக்கு.